நாலாவது மந்திரம் பார்க்கணும். ஓகே, கொஞ்சம் விளக்கம் சொன்னா சரி. திருவாசகம் நாலாவது மந்திரம். மிடைந்தெலும்பூத்தை மிக்கடுக்கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தனை நிலைய துயருகின்றேன் சோத்தம் பெருமானே. சோத்தம்ங்கிறதுக்கு வணக்கம் சொன்னோம், வணக்கம்னு பொருள் சொன்னோம். உடைந்து நைந்துருகி உள்ளொளி நோக்கி உந்திரு மலர்பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தில் மாணிக்க வாசகர் உடம்பை என்ன செய்கிறார்? உடம்பின் மேல் அவருக்கு பற்று இல்லை என்பதை காட்டுகிறார். அதாவது நாம வந்து சராசரி மனிதர்கள், நமக்கு எது மேலே பற்று வேணும்? உடம்பு மேலே பற்று இருக்கணும். உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்க்கணும். உலகியல் வாழ்க்கைக்கு நமக்கு உடம்பு வேணும். ஆனால் ஞானிகளுக்கு உடம்பு வந்து ஒரு சுமையாக மாறிடும். ஞானிகளுக்கு உடம்பு வந்து ஒரு சுமையாக மாறிடும். அதுதான் நான் போன வகுப்புல ஒரு உதாரணம் சொன்னோம். ஒரு கட்டடம் கட்டுறோம், சீலிங்க்கு என்ன கொடுக்குறோம்? முட்டு கொடுக்குறோம். சீலிங் வலுவானா முட்டு வேண்டாம். மாணிக்க வாசகருக்கு ஞானம் வந்துட்டு வலுவாயிட்டாரு, உடம்பு வேண்டாம். நமக்கு எது வேணும்? இந்த உடம்பு வேணும். புரியுதா? அதனால் ஞானிகள் உடம்பை இகழ்வதனாலேயே நம்மளும் என்ன செய்யக்கூடாது? இகழ்ந்து விடக்கூடாது. நம்ம உடம்பை பேணணும், உடம்பை வளர்த்து இறைவனுக்கு பணி செய்யணும். ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். மானுட பிறவிதானும் ஆனஞ்சாடும் அரண்பணிக்காக என்று தத்துவம் சொல்லுது சித்தியாரில். நமக்கு இறைவன் உடம்பை தந்தது இறைவனுக்கு இறைவனை அடைய, இறைவனுக்கு வேலை செய்ய. அதில் உறுதியாக இருக்கணும். முதல்ல இறைவனுக்கு வேலை செய்யணும் முடிவு பண்ணணும். அதுக்கு பிறகு இறைவனை அடையங்கிற முடிவு ரெண்டாவது வரணும். புரியுதா? முதல்ல என்ன முடிவோடு இருக்கணும்? இறைவனுக்கு வேலை செய்வதற்கு நமக்கு இந்த உடம்பை தந்திருக்கிறாரு, நம்மால் முடிஞ்ச வேலையை யாருக்கு செய்வோம்? இறைவனுக்கு செய்வோம். இப்போ எங்களுக்கு வந்து கம்பராமாயண சொற்பொழிவுக்கு வரணும். வகுப்பை நிறுத்தலை டீச்சர், நான் சும்மா சொன்னேன் நிறுத்திட்டேன்ட்டு. வகுப்பு நடந்தது 5 to 6 வீட்டில் வகுப்பு, சிவஸ்தி காலனிக்காரங்க வந்துடணும். இங்கேயும் வந்து வகுப்பு எடுத்தோம், மாரியம்மன் கோயிலையும் எடுத்தோம். 6 to 7 அந்த யோகா சென்டரில், 7 to 9:30 பிரசங்கம். இப்படி தான் 6 நாள் கொண்டு போகணும். எந்த காரணத்தை கொண்டும் எதை நிறுத்தக்கூடாது, நம்முடைய பணிகளை நாம் தொடரணும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் இதை செய்வதற்கு நமக்கு உடம்பு வேணும். காயமே கோயிலாக, உடம்பு தான் கோயில், உடம்பை காப்பாற்றணும். உள்ளம் பெருங்கோயில், அப்போ உடம்பை காப்பாற்றணும். இதையெல்லாம் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக திருநாவுக்கரசர் எழுதின ஒரு பதிகம்தான் அங்கமாலை. ஒரு சிவனடியார் நாள்தோறும் காலை கட்டாயம் காலையும் மாலையும் எது சொல்லணுங்கிறாங்க? அங்கமாலை சொல்லணும். அங்கமாலை அவர் டெய்லி சொன்னார்னா அவருடைய உடம்பு எதற்கு பழகிறோம்? சிவப்பணிக்கு பழகிறோம். வாயே வாழ்த்து கண்டா இறைவனை பாடணுங்கிற எண்ணம் வரும். கைகால் கூப்பி தொழில் இறைவனை கும்பிடணுங்கிற எண்ணம் வரும். கண்கால் காண்மீன்களோ இறைவனை பார்க்கணுங்கிற எண்ணம் வரும். இறைவனை பார்க்கிறதுக்கு வந்து இந்த கண்ணை, இறைவனை கண்ட இந்த கண்ணை கொண்டு நான் வேறு எதை பார்க்க போகிறேன்னு தேவாரத்தில் இருக்குது. இந்த கண்ணை வச்சு நான் வேற எதை பார்க்க போறேன்னு இருக்குது. அப்படி கண்ணை நம்ம பழக்கணும்.
ஆக்கையால் பயனுங்கள், உடம்பால் இறைவனுக்கு பணி செய்கிறது தான் உடம்புக்கு பயன் அப்படின்னு இந்த உடம்பை நம்ம லெவலில் உலகத்துக்கும் பயன்படுத்தணும். நம்ம லெவலில் உலகத்துக்கும் பயன்படுத்தணும், இறைவனுக்கும் பயன்படுத்தணும். ஒரு கட்டத்தில் நம்ம உலகத்துக்கு வந்து நீங்கள் தேவைன்னு நினைச்சாலும் நீங்கள் தேவையில்லைன்னு சொல்கிற ஒரு சூழல் வந்துடும். இப்போ நான் இப்போ அரசாங்கத்துக்கு வேலை செய்ய ரெடி சார், டீச்சராக வேலை பார்க்க நான் இன்றைக்கி ரெடி, நீங்கள் நாளைக்கு அன்றைக்கி வேலையில் கொண்டு விட்டா. ஆனால் அரசு என்ன சொல்லுது? நீங்கள் டயர்டாகிட்டீங்க. ரிட்டையர்டுனா என்ன அர்த்தம்? டயர்டு, அதான் ரிட்டையர்டு. கண்ணதாசன் சொல்லுவார், அதுலேயும் ரீடயர்டு. டயர்டே பெருசு, அதில் ரீடயர்டு தான் ரிட்டையர்டு. அதுக்கு பிறகு எதுக்கு வேலைக்கு போகிறான்னு கேட்பார் கண்ணதாசன். செப்பு மொழிகள்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார், அதில் சொல்லுவார். புரியுதா? நீ டயர்டானதுனால தான் வெளியே போங்கிறாங்க. அதுலேயும் ரீடயர்ட் ஆகிட்ட, ரிட்டையர்ட் ஆகிட்ட, திரும்பவும் எங்கே போகிறான் பாரு, வேலைக்கு போகிறாய், கடவுளை தேடுங்க பாரு. நம்ம லெவலில் என்னென்னா உடம்பை வச்சு உலகத்தையும் பார்க்கணும், இறைவனையும் பார்க்கணும். ஒரு கட்டத்தில் நீங்கள் தான் சொல்லிவிடுங்க, நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது, நான் இல்லைன்னா வீடே இல்லை, நான் இல்லைன்னா குடும்பமே இல்லை, ரேஷன் கடைக்கு போக ஆள் இல்லை, 15 நாள் எங்கேயா போனால் எல்லாம் தானாக நடக்கும். நீங்களும் அப்படி நினச்சிக்கிட்டுறது, நான் இல்லைன்னா ஒரு நிமிஷம், நான் இல்லைன்னா எல்லாமே அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படிம்போம். ஒரு கட்டத்தில் நம்ம இல்லாமலே எல்லாரும் செயல்பட ஆரம்பிச்சிடும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆமாம், அது நீங்கள் தான் அதை பழக்கணும். நம்ம இல்லாமலே அவங்க செயல்படுற மாதிரி பழக்கணும். எங்கள் வீட்டில் என்னுடைய மனைவி என்ன கேட்டாலும் தெரியாதும்ப, வேணும்னே. அப்புறம் அந்த அம்மா பார்த்தது, அதுவாக எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டு நான் பேசாமல் திருவாசகம் தேவாரன்ட்டு வந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதுவாக தனி ஆளாக போய் வீட்டுக்கு கனெக்ஷன், மின்சார கனெக்ஷன் வாங்கிட்டு வந்துச்சு ஈபிக்கு. அதுவாக ஆட்டோவை பிடிச்சி நடந்து போச்சு. நான் என்ன கேட்டாலும் தெரியாதும்ப. எதுக்கு தெரியுமா? அப்போ தான் அவங்க வேலை பழகுவாங்க. இப்போ எல்லா வேலையும் அவங்களா செய்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம இல்லைன்னா முடியாது, நான் இல்லைன்னா ஒரு நிமிஷம் எல்லாமே அப்படி ஆயிரும் சார், ஆஃபீஸ் எப்படி ஆயிரும், ஒன்றுமே ஆகாது. நீ நான் சொல்லுவேன், அரசாங்கம் எங்களை பார்த்து சொல்லுவேன், நீங்கள் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தீங்கன்னா பையன் உருப்பட்டுருவான் அப்படிம்பாங்க. புரியுதா? அதைத்தான் அவர் சொன்னார் மாணிக்க வாசகர். இந்த உடம்பை மாணிக்க வாசகர் இகழ்ந்ததனால் நாமும் இகழலாம் என்று நினைக்கக்கூடாது. ஜீவன் முக்தன் இரண்டு பற்றுகளை விடுகிறான். ஒன்று உடல் பற்று, இன்னொன்று உலகப்பற்று. அதில் மாணிக்க வாசகர் எந்த பற்று விட்டதை சொல்றாரு? நமக்கு என்ன உண்டு? உடல் பற்று உண்டு. உங்கள் பையன் சொல்கிறான், அப்பா நான் வந்து நைட்டு 11 மணிக்கு கேபிஎன்ல பஸ் ஏற போகிறேன், என்னையை கொண்டு டூ வீலரில் விட்டுன்னா நீங்கள் டூ வீலர் ஓட்ட ரெடியாக இருக்கணுமில்ல, டூ வீலர் ஓட்டுற கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும்ல, முதுகு வலிக்குது முழங்கால் வலிக்குதுன்னா டூ வீலர் எப்படி ஓட்டுவீங்க? அப்போ குடும்ப கடமைகளை என்ன செய்யணும்? பார்க்கணும். உண்டா இல்லையா?
முடைந்தெலும்பூத்தை அழுக்கூறல் வீரிலி நடைக்கூடம். உடம்பை இழித்து சொல்றார். அப்படின்னா தான் அந்த உடம்பு மேலே நமக்கு என்ன போகும்? பற்று போகும். திருமூலர் ஒரு இடத்துல உடம்பை வேம்புங்கிறார். ஏன் வேம்புங்கிறாருன்னா கசப்புது பார்த்தீங்களா, வெறுத்துருங்கிறதுக்கு அடையாளம் தான் வேம்புங்கிறார். நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய, உடம்பு எப்பவுமே நம்மளை தொடர்ந்து நலிய செய்யும். எப்பவுமே நம்மளை வருத்துவது தான் உடம்பினுடைய வேலை. அதை தொடர்ந்தனை நலிய, அதனால தான் வினைப்பிறவி என்கின்ற வேதனையினர். சரிதானா? தொடர்ந்தனை நலிய துயர் உருகின்றேன். இந்த உடம்புல இருக்கு வரைக்கும் என்னதுதான்? துன்பம் தான். யாருக்கு? ஞானிகளுக்கு. நமக்கு இந்த உடம்புல இருந்தே ஆகணும். ஏன்னா நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அதையெல்லாம் முடிக்க வரைக்கும் எதில் இருக்கணும்? உடம்புல இருக்கணும். துயருகின்றேன். சோத்தம் பெருமானே. சோத்தம்னா வணக்கம்னு அர்த்தம். இது இன்றைக்கு பிற மதத்தவர்களால் தோத்திரம் என்று சொல்ல, தோத்திரம் ஆண்டவரே தோத்திரம் ஆண்டவரேம்பாங்க. அது சோத்தம் என்ற வார்த்தை தான், தோத்திரம் தான் சோத்தமா மாறிச்சு. உடைந்து நைந்துருகி உள்ளொளி நோக்கி, என்ன அழகான வார்த்தை. உடைந்து, மனசு என்ன செய்யணும்? உடையணும். ஊற்று மணல் போல் நெக்கு நெக்குனர், ஊற்று மணல் மாதிரி ஆகணுமா மனசு. ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை பொருந்து. கனையக் கண்ணீர் அருவிபாய, கனையக் கண்ணீர் அருவிபாய கையும் தொழுது சொல்றார்ல, அதே இடம்தான். அதைத்தான் உடையணும், மனசு உடையணும், நையணும், நைதெல்லாம் நெகிழணும். உருகி உன் ஒளி நோக்கி, இறைவனுடைய அருளை ஒளியை நோக்கணும். உன் திரு மலர்பாதம், உன்னுடைய திருவடியை நான் அடையணும். திருவடி தான் எல்லாத்துலேயும். அங்கேயும் திருவடி தான், அங்கேயும் பரதம் திருவடியில தான் இருக்கிறாரு, ஆஞ்சநேயரும் திருவடியில தான் இருக்கிறாரு, எல்லாமே திருவடி தான். திருவடி தான் சொல்றாரு. பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கண்டாய் என்ற சொல்லுக்கு சில உரையாசிரியர்கள் அது முன்னிலை சொல், பொருள் இல்லைப்பாங்க. சைவ சித்தாந்தப்படி நான் என்னை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? எனக்குள்ளே இருக்கிறீங்க. என்னை பற்றி உங்களுக்கு என்ன செய்ய தெரியும், அதான் கண்டாய் அப்படியும் பொருள் சொல்லலாம். அம்மானே, என் தலைவனே என்று இந்த மந்திரத்தில் சொல்றார். அடுத்த மந்திரம், இந்த பதிகம் முழுவதும் உடம்பை குறை சொல்லுவார். பழைய பதிகத்தில் அதிகமாக உடம்பை குறை சொல்லுவார். அதுக்கு பொருள் தெரியாமல் போயிடக்கூடாது. நாம உடம்பை மாணிக்கவாசகர் இப்படி சொல்லுகிறார், இப்படி சொல்லுகிறவாறு நாமும் இந்த உடம்பை இகழ்கின்ற பக்குவம் என்னைக்கு வரும் நினச்சிக்கிட்டு உடம்பை காப்பாற்றணுமே தவிர நாம் எதை காப்பாற்றாமல் விட்டுறக்கூடாது, உடம்பை காப்பாற்றாமல் விட்டு விடக்கூடாது. உடற்பயிற்சி பண்ணணும். அண்ணா வாங்க, சிவ சிவா வாங்க. உடற்பயிற்சி பண்ணணும், உடம்பை பாதுகாக்கணும். அழிவுன் அகத்து புறந்தோல் மூடி அடியேனுடைய ஆக்கை.
உடம்பு முழுவதும் ஒரு புண்ணுக்கு சமம், அது தோலால் மூடப்பட்டிருக்குங்கிறார். அடியேன் உடைய ஆக்கை, அவர் விவரமாக தான் சொல்றார், என்னுடைய உடம்புன்னு தான் சொன்னார். அடியேன் உடைய ஆக்கைன்னு தான் சொன்னார் தவிர யார் உடம்பை இகழலை. ரொம்ப முக்கியமான செய்தி, என்னுடைய உடம்புன்னு தான் சொன்னார். அவர் சொல்ல வர்ற செய்தி என்னது? அது இப்போது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே. இப்போ வந்து கிராமத்து கவர்மெண்ட் ஸ்கூல்லெல்லாம் 10ஆம் வகுப்பு பையனும் சிலேட்டு வச்சுருப்பான், பெண் அதுக்கு அதில் எழுதுறதெல்லாம் மறந்து போச்சு. அது பேர் என்னது? அது சிலேட்டில் எழுதுறது, அதெல்லாம் வச்சுருப்பான். அந்த இதெல்லாம் எல்லாம் மறந்து போச்சு. என்ன காரணம் தெரியுமா? ஆக்சுவலாக மெட்ரிகுலேஷன் பையன் வந்து 1வது 2வது ஸ்கூல்லையே கைவிட்டுருவான். அதை கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏன் வச்சுருப்பான்னா, எழுதி எழுதி என்ன செய்யலாம், பேப்பர் வாங்குகிற காசு மிச்சம். அதுக்காக ஒரு பெரிய சிலேட்டு எப்பவும் வச்சுருப்பான். அதிலே எழுதி அழிச்சு அழிச்சு எழுதுவான், பேப்பர் வாங்குகிற காசு மிச்சம். சரி, இன்னொரு முடிவுக்கு வருவோம். ஒரு கட்டத்தில் எதை விட்டுடுறோம்? சிலேட்டை விட்டுறோம். யார் விடலாம்? சிலேட்டு தேவையில்லைனா தானே விடலாம். நமக்கு எது தேவைப்படுகிறது? அந்த அந்த சிலேட்டு வச்சு எழுதுகிற பக்குவம் இருக்க வரைக்கும் அதுக்கு அது அவனுக்கு என்ன செய்ய தேவைதான். சின்ன குழந்தைகளுக்கு வந்து சைக்கிளில் 3 வீல் இருக்கும், 2 3 4 வீல் இருக்கும் சின்ன குழந்தைகள் சைக்கிளில். மெயின் வீல் 2, பின்னால் வீலில் இந்த பக்கம் ஒரு வீல், இந்த ஒரு வீல், 4 வீல் இருக்கும். 4 வீல் சைக்கிள் வேணுமெல்லாம் எது வரைக்கும்? 2 வீல் சைக்கிள் ஓட்டுறது வரைக்கும். அதே மாதிரி தான், புரியுதா? 2 வீல் சைக்கிள் ஓட்ட பழகு வரைக்கும் 4 வீல் சைக்கிள் வேணும். அது மாதிரி நமக்கு மாரியம்மனுடைய திருவருள் முழுவதும் வந்து சரியகிரிய யோகம் ஞானம் எல்லாம் வந்து பக்குவப்படு வரைக்கும் எதை பாதுகாக்கணும்? உடம்பை பாதுகாக்கணும். அதனால் மாணிக்கவாசகர் இப்படி சொல்லுவதை நாம் பாடிக்கொள்ளலாம், நாமளும் இப்படி ஒரு ஆக வேண்டும் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நாமே நம் உடம்பை என்ன செய்ய தொடங்கிவிடக்கூடாது? நாமும் இதை போல நம்மும் நம் உடம்பை இகழ ஆரம்பிப்போம் என்று என்ன செய்து விடக்கூடாது? இகழ ஆரம்பித்து விடக்கூடாது. புரியுதா? அழிவு நகத்து புறந்தோல் மூடி அடியனுடைய ஆக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தேன். பார்த்தீங்களா? அந்த வார்த்தை தான் ஆபத்து. அவர் சொல்றாரு, நான் புளியம்பழம் மாதிரி இருந்தேன். புளியம்பழம்னா என்னது? புளியம்பழம் எதோட ஒட்டாது? அதனுடைய தோலோட ஒட்டாது. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உடம்பு மேல் எனக்கு என்ன இல்லை? பற்று இல்லை. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாதது போல, புளியம்பழத்தில் ஓடு ஒட்டாதது போல, நான் இந்த உடம்போட அட்டாச்மெண்ட்ல இல்லை, நான் டிட்டாச்மெண்ட்ல இருக்கிறேன். அட்டாச்மெண்ட் தான் ஆபத்து, டிட்டாச்மெண்ட் ஆபத்து கிடையாது. எனக்கு அட்டாச்மெண்ட் இந்த உடம்புல இல்லை. ஆனால் நம்ம எதோட பிணைந்து கிடக்கிறோம்? ஓ, என்ன சார் உடம்பு எல்லாம் எல்லாம் என்னது தூங்கும்போது வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனால் போச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் அதே ஏதோ ஒரு பெருவில் வலிக்கு கால் வலிக்குதுன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறோமல்ல. என்ன பயம் இருக்குது? உடம்புக்கு ஏதாவது ஆயிரக்கூடாதுங்கிற பயம் இருக்குது. அப்படியே நாம் ஏதோ பூண்டு சீரகத்தை சின்ன சரி பண்ணிடலாம். நான் பக்கத்து வீட்டுக்காரனே ஹாஸ்பிட்டல் போனீங்களா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு கேட்பான். ஏதோ கோயிலுக்கு போகிற மாதிரி கேட்பான். நம்ம ஏதாவது சீரகம் தின்னே மிளகு தின்னே எண்ணெயை தடவினா அதுக்கும் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. நம்ம ஃபோன் பண்ணிடுவோம், சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவோம். அந்த மாதிரி மகனுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, குறிப்பாக வெளிநாட்டு மகனுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. இப்போ என்னையெல்லாம் இப்படி தான் சிக்க வைக்கிறானுங்க. என் பையனுக்கு ஃபோன் பண்ணிடுறானுங்க, உங்கள் அப்பா வந்து நேரங்காலம் தெரியாமல் வெளியே சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படி போட்டு கொடுத்துட்றானுங்க. மருமகனும் கொஞ்சம் சேர்த்து சொல்லி கொடுத்துறது. அப்போது இந்த உடம்பை புளியம்பழம் ஒத்து நாம் இல்லைல்ல, அப்போ நம்ம எதை காப்பாற்றணும்? உடம்பை காப்பாற்றணும். என்றைக்கு நீங்கள் புளியம்பழமும் ஓடும் ஒட்டுவதில்லையோ அதுபோல் என்றைக்கு நம்முடைய உயிர் இந்த உடம்பின் மேல் பற்றை இழக்கிறதோ அன்றைக்கு நீங்கள் எதை இகழலாம்? உடம்பை இகழலாம். புளியம்பழத்துக்கு ஓடு போகிறத பற்றி கவலை இல்லை. நல்லா யோசிங்க, மாணிக்கவாசகர் கூடயே போவோம். புளியம்பழம் வரும் வரைக்கும் ஓடு வேணும். நீங்கள் நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது பிஞ்சு புளியங்காய் பறித்து சாப்பிடுவோம். ரொம்ப பிஞ்சு, சின்னதாக இருக்கும், சின்னதாக இருக்கும், அதை சாப்பிடுவோம். புளியம் பூவை பறித்து சாப்பிடுவோம். புளியம் கொழுந்து சாப்பிடுவாங்க கிராமங்களில். இன்னொரு இடம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்தீங்களோ தெரியாது. நல்லா பழுக்கிறதுக்கு முந்தி ஒரு பக்குவம் உண்டு அதுக்கு. ஆமாம், அந்த காயை பழுக்கிறத நெருங்குற இடம் கொஞ்சம் நிறமெல்லாம் மாறும், ஒரு மஞ்சள் பச்சை எல்லாம் வரும். அதில் சாப்பிடுவோம். அதில் கடைசியில் தான் அது வரைக்கும் அதுக்கு எது வேணும்? ஓடு வேணும். அது வரைக்கும் அதுக்கு ஓடு வேணும். ஒரு சாதாரண நீங்கள் மக்காச்சோளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்காச்சோளத்தில் இறைவன் எத்தனை கவரேஜ் வச்சுருக்கிறாரு பாருங்கள். மக்காச்சோளத்தில் வெளியே எத்தனை கவர், அதுக்குள்ளே நூல் நூலாக எத்தனை பைண்டிங், பலாப்பழத்தில் எத்தனை கவரேஜ். இந்த கவரேஜ் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு. அது வேண்டாங்கிறது எப்போ? அதனுடைய தேவை முடியும் போது. எனவே உடம்பு தேவையில்லைன்னு நம்ம மாணிக்கவாசகர் சொல்கிறது போல என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. புளியம்பழம் ஒத்து உங்களுக்கு என்னைக்கு மனநிலை வருதோ அன்றைக்கு சொல்லணும். இப்போது நாங்கள் ஒரு செய்தியை அடிக்கடி சொல்லுவோம். சைவர்கள் எல்லாருமே சிவாய நம என்ற வார்த்தையை எல்லாரும் பயன்படுத்துகிறோம். சிவாய நம என்ற வார்த்தையை எல்லாரும் சொல்லலாம், ஆனால் ஜெபிக்கக்கூடாது. எல்லாரும் ஜெபிக்கக்கூடாது. யார் வேணாலும் சொல்லலாம், ஃபோனில் சிவாய நம சிவாய நம அப்படி சொல்லலாம், ஆனால் ஜெபம் பண்ணக்கூடாது எல்லாரும். ஆனால் சிலர் விவரம் தெரியாமல் என்ன செய்வாங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சிலர் விவரம் தெரியாமல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, அப்படி சொல்லிட்டா என்ன சார் ஆயிரும் அப்படின்னா, அதுக்கு மாணிக்க வாசகருடைய திருவாசகம் ஒன்று இருக்குது. என்ன சொல்கிறாரு? சிவாய நம்ம யார் சொல்லலாம்னு சொல்கிறாரு மாணிக்க வாசகர். நானேயோ தவம் செய்தேன். அவர் சொல்கிறார், நான் தவம் செஞ்சேன், பார்த்துடுங்க. நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன். யாருக்கிட்ட பெற்றேன் பார்த்தீங்களா? இதை கண்டிஷன் எல்லாம் அங்கே இருக்குது. 555வது மந்திரம், அது நம்பர் பாருங்க, 555, 5 5 5 இருக்குது. அங்கே தான் 5 எழுத்து இருக்கு. நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உளம் புகுந்து இதெல்லாம் நமக்கு நடந்துதா? இப்போ சிவாய நம நான் ஜபம் பண்ணுறேன்னா எனக்கு இது என்ன செஞ்சிருக்கணும்? நடந்திருக்கணும்ல. தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். நம்ம ஓதுவார்கள் பாடுவாங்க, தவம் செய்தேன் அருள் செய்தான், அருள் செய்தான் தவம் செய்தேன் அப்படின்னு நம்ம பழனி ஓதுவார்லாம் பாடுவாங்க. இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். அருள் செய்தேன், அடுத்த வரிதான் ஆபத்து. இந்த புளியம்பழம் கதை அங்கே இருக்குது. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே அப்படின்னார். அதோட எனக்கு எதில் வெறுப்பு வந்துட்டுனாரு? உடம்புல வெறுப்பு வந்துட்டுனார் மாணிக்க வாசகர். அப்போ வெறுப்பு வந்து விட்டது என்பதன் பொருள் உடம்பின் தேவை முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். உடம்பின் தேவை முடிந்து விட்டது என்று பொருள். ஏனென்றால் சைவ சித்தாந்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவாய நம சொல்லுகின்ற ஒருவன் பற்றற்றவன், அவனுக்கு எந்த பற்றும் போயிடும். அதனாலதான் புளியம்பழம் ஒத்து ஒத்து இருந்தேன், இருந்தும் விடையாய் இடப வாகனத்தை உடையவன் அர்த்தம். விடையாய் பொடியாடி, பொடியாடி என்றால் திருநீறு பூசப்பட்டவனே, இருந்தாலும் பொடியாடி எளிவந்து என்னை ஆட்கொண்டு, நீ என்ன செய்தாய்? எளியவனாக வந்து என்னை அடிமை கொண்டாய். எளியவனாக வந்து, இறைவன் எளியவனாக வர்றதுதான் இறங்கி வர்றது. நம்ம கார்த்திகை விழா மன்றத்தில் 6 நாள் நிகழ்ச்சிங்கிறது என்னது? ராமன் மகாவிஷ்ணுவா இருக்கிற கடவுள் வந்து எளியவனாக மனிதனுக்குரிய குணங்களோடு என்ன செய்யறது? சராசரி மனிதனைப் போல இறங்கி வருதல் தான் ராமாயணம்னு ஐயா சொன்னார். அதுதான் இங்கே எளி வந்து என்று சொன்னார். எளி வந்து என்னை ஆண்டு கொண்ட என் ஆரமுதேயோ, நீ என்னுடைய அரிய அமுதமாக இருக்கிறாய். அமுதம் என்றால் இன்பத்தை தருபவன். அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. இந்த அழியேன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா, மாணிக்கவாசகர் சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், இறைவன் என்னை பார்த்து இவன் இறங்கத்தக்கவன் யார் சொல்லணுமா? இறைவன் சொல்லணுமா? இறைவன் என்னை பார்த்து என்ன சொல்லணும்? இவன் இரக்கம் காட்டுவதற்கு உரியவன். இப்போ ஒருத்தர் பசியோடு இருக்கிறாருன்னா அதை பார்க்க நான் அந்த பசியோடு இருக்கிறவங்க நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? நாம் பசியாக இருக்கிறது அவருக்கு தெரியணும்னு நினைப்பாங்கல்ல. அது மாணிக்கவாசகர் என்ன நினைக்கிறாராம்? இவன் இறங்கத்தக்கவன்னு இறைவன் நினைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிறார். அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொல்லுவதை பார்க்கிறோம். மந்திரம் முழுவதுக்கும் திரும்ப ஒரு தடவை பொருள் சொல்றோம். அழிவுண்ணகத்து புறந்தோல் மூடி அடியேனுடைய ஆக்கை, உடம்பின் குறைகளை சொல்றார். புரியுதா? புளியம்பழமுத்து இருந்தேன், அழகான வரி. புளியம்பழமுத்து இருந்தேன். பகவத்கீதையில் வந்து தாமரை இலை தண்ணீர்னு இருக்குது. அது ஸ்டாண்டர்ட், இந்தியா முழுவதுக்கும் ஸ்டாண்டர்டான உதாரணம். புளிய மரம் வராத ஊரில் இருக்குது, புரியுதா? நம்ம ஊருக்கு ஏற்றபடி எந்த மரத்தை சொல்கிறாரு? புளிய மரத்தை சொல்கிறார். புளிய மரம் வட இந்தியாவிலாம் வருமா வராத தெரியாது. புளியம்பழம் ஒத்து இருந்தேன், என்ன அழகான வரி. மாணிக்கவாசகர் எங்கேயாவது எனக்கு பற்று இருக்குன்னு சொன்னால் இந்த வரியை வச்சு அவர்கிட்ட கேள்வி கேட்கலாம். புரியுதா? இருந்தேன் இடப வாகனனே, திருநீர் பூசியவனே, தேவாரத்தில் திருமுறையில் திருநீறு பூசியவன் என்று சொன்னாலே அது குருவுக்கான ஒரு குறியீட்டு சொல். மாணிக்க வாசகருக்கு இறைவன் முழுவதும் யாரு தான்? குரு தான். மாணிக்க வாசகர் இறைவனை குருவாகத்தான் பார்த்தார். விடையாய் இடப வாகனம் உடையவனே, திருநீர் பூசியவனே, எளிவந்து என்னை ஆண்டு. நீ யாராக வந்தாய்? எளியவனாக வந்து என்னை ஆண்டாய். முக்கியமான இடம். ஆண்டு கொண்ட என் ஆரமுதே, எனக்கு அமுதம் போன்றவனே, அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மான். இந்த அழியேங்கிற வார்த்தை என்ன பொருள்? இவன் இரக்கங்காட்டுவதற்கு உரியவன் என்று நீ சொல்லணும்னு நான் என்ன செய்தேன்? ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றார். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கிற காலங்களில் அந்த மாணவர்களுக்கு ஆசிரியர்களில் நிறைய வகை இருப்பாங்க. நான் எப்படின்னா, பையன் ஓகே சொல்லாத வரைக்கும் மார்க் எழுத மாட்டேன். யார் ஓகே சொல்கிறது வரைக்கும்? பையன் ஓகே சொல்லாத வரைக்கும் மார்க் போட மாட்டேன், மார்க்கு மேலே எழுத மாட்டேன். அவன் பார்த்து ஓகே சொல்லணும். சார் எனக்கு இவ்வளோ மார்க் தான் வரும்னு சொன்னவர் தான் என்ன செய்வேன்? எழுதுவேன். அதுக்கு பிறகு தான் எழுதுவேன். அவன் பேப்பரை அவன் பார்த்து அவன் ஓகே சொல்லணும். சார் எனக்கு 92 மார்க் வரும் சார், 92 போ. ஆனால் அவன் பொய் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு செக்கர் வச்சுருப்பேன். அவன் பென்சிலில் எழுதி வச்சுருப்பான். பென்சிலில் இந்த இத்தனா நம்பர் பேப்பர், 32ஆம் நம்பர் பேப்பரில் 92 மார்க்குன்னு அவன் ஒரு இது வச்சுருப்பான். இவன் பேப்பரை வாங்கிட்டு போய் எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம். திரும்ப வந்து எனக்கு இதில் மார்க் வருதுன்னு வரலாம். அவன் வந்து அதுக்கான எதோட வரணும்? டாக்குமெண்ட்டோட வரணும். இந்த இடத்துல புஸ்தகத்தில் இப்படி போட்டிருக்குது, எனக்கு இதில் மார்க் வருதுன்னா போட்டுருவேன். இப்படி தான் நான் வேலை பார்க்குற காலமெல்லாம் பார்த்தோம். ஆனால் நான் சொல்ல வந்த செய்தியை சொல்லிடுறேன். சில பையன் என்ன செய்வான்னா 32, 34 மார்க்கில் ஃபெயில் ஆகிடுவான். நாங்கள் என்ன சொல்லியிருப்போம்னா, பரீட்சைக்கு முந்தி அரை மார்க்கு கூட போட மாட்டேன், ஒரு மார்க் கூட போட மாட்டேன், ஃபெயில் ஃபெயில் தான், கவனமாறு கவனமாறும்போம். இந்த 34 மார்க்காரன் என்ன செய்வான்னா சார் சார் சாரும்பா. அதுதான் இப்போ மாணிக்கவாசகர் நம்மளுக்கு சொல்லித் தர்றார். அவன் அந்த மூணாவது பெஞ்சில் உட்காந்துட்டு சார் சார் சும்மா இருடா என்னடா அப்படின்னா சார் சார் அப்படிம்பா. என்ன காரணம்னா, ஆசிரியர் இப்போது நம்மை பார்த்து இறக்கப்பட வேண்டும் என்று யார் எதிர்பார்ப்பது தெரியும், அவன் எதிர்பார்ப்பது தெரியும். பிறகு கடைசியில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, முதல் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். பிறகு அவனை கூப்பிட்டு அவனை பல முறை கேட்க வைப்போம். போடுறதுன்னு முடிவு பண்ணிடுவோம். ஏன் கேட்க வைப்போம்னா, அவனுக்கு இனிமேல் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நமக்கு என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்னு அவன் உணர்றது வரைக்கும் பார்க்கலாம். ஹெச்எம்லாம் போடக்கூடாதுன்ட்டாரு, போட்டிங்கன்னா உங்களுக்கு திட்டுவேன்னு சொல்லிட்டாரு அப்படி சொல்லி அவனை இது பண்ணி போட வைப்போம். அப்போ அந்த இடத்துல அந்த ஒரு மார்க்குக்காக அந்த மாணவர் ஏங்குறான் பார்த்தீங்களா, யாரை நோக்கி? அதுபோல் ஆன்மா இறைவனை நோக்கி ஏங்குகின்ற நிலையை மாணிக்கவாசகர் தன்மேல் ஏற்றி நமக்கு என்ன செய்கிறாரு சொல்லுவதை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். சரியா? ஏன்னா ஒரே ஒரு மந்திரத்துக்கு நம்ம பொருள் சொல்லிட்டு நிறைவு பண்ணிடலாம். 6 நாட்கள் நம்ம கார்த்திகை விழா மன்றத்தில் இருந்து ராமாயணத்தை அனுபவித்தோம். கார்த்திகை விழா மன்றத்திலிருந்து பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
நம்முடைய எல்லாருமே அங்கே இருந்தோம். நம்ம கதிரேசன் சார் அங்கே இருந்தார். அதாவது ராமாயணத்தை நான் வர்றதுக்கு முந்தி நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். வந்த உடனே ராமாயணத்தை வச்சு தான் ஆரம்பித்தோம். அந்த ராமாயணத்தை கேட்டதில் நிறைய விஷயங்களை நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். அதை நம்ம வந்து அந்த ராமாயணத்தில் சொல்லப்பட்ட பண்பு, இப்போ எலி வந்துங்கிறது குகனிடத்தில் போய் எலி வந்து இருக்கிறாரு. இதை இணைச்சி சொல்கிறதுல தான் சார் இருக்குது. குகனிடத்தில் போய் எலி வந்து இருக்கிறாரு, அதே மாதிரி சுக்ரீவனிடத்தில் போய் எளிமையாக இருக்கிறாரு. ஒவ்வொரு கட்டத்திலையும் எப்படி இருக்கிறாரு, எளிமையாக இருக்கிறார். அதையெல்லாம் நம்ம உணர்றது தான் சமய செய்திகள். அதை இந்த மந்திரத்தில் பார்த்தோம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு போயிடுறோம், விளக்கம் அடுத்த வகுப்பு. எய்த்தேன் நாயேன், எய்த்தேன்னா இழைத்தேன்னு அர்த்தம். நான் எய்த்தேன்னா இழைச்சி போயிட்டேன். நாயேன் அப்படிங்கிறது நமக்கு பல முறை வரும். ராமாயணத்தில் வர்றது ஐயா சொன்னதை கேட்டோம். நாயேன் என்றால் நான் நன்றி உள்ளவன் என்ற ஒரு பொருள் வரும். ஞாயிற்கடையேன்னா நன்றி இல்லாதவன்னு பொருள் வரும். ரெண்டு பொருள் உண்டு நாயேங்கிறது. இனி இங்கு இருக்ககில்லேன், பார்த்தீங்களா? இனி இங்கு இருக்ககில்லேன்னா எனக்கு என்ன வேண்டாம், இந்த உடம்பு வேண்டாம். அதே தான், இனி இங்கு இருக்ககில்லைன்னா எனக்கு இந்த உடம்பு வேண்டாம். இல்வாழ்க்கை, இல்வாழ்க்கை அது வந்து அச்சுப்பிழை. இவ்வாழ்க்கைங்கிறது தான் கரெக்ட். இல்வாழ்க்கைன்னு இருக்கா உங்களுக்கு? இல்லு இல்லை, இவ்வு தான் கரெக்ட். இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். இதில் இல்லுன்னு இருக்குது, இந்த இதில் பிழை திருத்தணும். இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானூர் அறியா மலர்ச்சேவடியானே. இனிமேல் இவ்வுலகத்திலே தரிக்க மாட்டேன், இவர் வாழ்க்கை எனக்கு நியமித்தாய். வைத்தாய்னா நான் பிறக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. மாணிக்க வாசகர் பிறக்கணுங்கிறத இறைவன் முடிவு நமக்கு எந்த இது கிடையாது, திருவாசகம் கிடையாது. நமக்கு எது கிடையாது, திருவாசகம் கிடையாது. அவருடைய ரெண்டு நூல்களுமே நமக்கு கிடைக்காம போயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? திருச்சிற்றம்பல கோவை அதுவும் கிடைக்காம போயிருக்கும். சுந்தரரை அங்கிருந்து கைலை மலையிலிருந்து திருப்பி விடலைன்னா எத்தனாம் திருமுறை கிடையாது, ஏழாம் திருமுறை கிடையாது. அதுதான் சொன்னார், வைத்தாயினார். என்னை இந்த உலகத்தில் என்ன செய் வைத்தாய், இவ்வுலக வாழ்க்கையை எனக்கு நியமித்தாயினார். நியமித்தாய். இப்போ இறைவன் நம்மை படைத்தது, நான் அடிக்கடி சொல்லுவேன், மாணிக்க வாசகர் பிறந்தது நம்ம வினையை கழிக்கிறதுக்கு, நாம பிறந்தது நம்ம வினையை கழிக்கிறதுக்கு. ரெண்டுக்கு ரிசல்ட்டு ஒன்று தான். புரியுதா? மாணிக்க வாசகர் பிறந்தது நம்ம வினையை கழிக்க, நாம பிறந்தது நம்ம வினையை கழிக்க. அதான் அவர் சொன்னார், நீங்கள் சொன்னது நீங்கள் தான் என்னைய பிறக்க வச்சிங்கன்னு. இப்போ நான் இப்போ இறைவன்கிட்ட சொல்கிறேன், மாரியம்மன்ட்ட, நீங்கள் தான் என்னைய பிறக்க வச்சு. இல்லை இல்லை, நீ செய்த வினையினால் பிறந்திருக்கான். மாணிக்க வாசகர்கிட்ட அப்படி என்ன செய்ய முடியாது. அதுதான், அதான் வைத்தாயினார். வைத்தாய் வாங்காய், வாங்காய்னா எனக்கு இந்த பிறவி போதும், என்னை அழைத்து கொள்ளுங்கள். வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியான, தேவர்களால் அறிய முடியாத மலர் போன்ற திருவடியை உடையவனே. இறைவன் திருவடி தேவர்களாலும் அறிய முடியாததாக இருக்கிறது. ஏன் தேவர்களால் அறிய முடியாது என்று திருமுறை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது என்றால், திருவெம்பாவையில் ஒரு வரி இருக்குது, கூசும் மலர்பாதம்னு ஒரு வரி இருக்கும். கூசும் மலர்பாதம் என்ன பொருள்னா, பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் சொல்லுவார், என்ன பொருள்னா, இப்போ நீங்கள் போய் சிவபெருமானை கும்பிட போனால் அவ உங்கள் வசதிக்காக அவர் காலை நீட்டுவாராம், காலை நீட்டுவாராம், நல்லா கும்பிட்டுட்டு அப்படின்னு நீட்டுவாராம். ஒரு சிவன் கோயிலில் சிவன் வந்து குனிந்து மாலை வாங்கிய வரலாறு இருக்குது சைவத்தில். சிவன் கோயிலில் சிவபெருமான் குனிந்து எதை வாங்குறாரு? திருஎறும்பியூரில் என்ன சார் நடந்தது? திருஎறும்பியூரில் நல்ல வலுவலுன்னு இருக்கிற சிவலிங்கத்தில் எறும்பு ஏற முடியல, இறைவன் என்ன ஆகிட்டாரு? சொர சொரப்பாக மாறிட்டார். இறைவன் சொர சொரப்பாக அண்ணாச்சி பழம் மாதிரி சொர சொரப்பாக மாறிட்டார். எறும்புகள் ஏற முடியல, சாஞ்சிக்கிட்டார். பல முறை போயிருக்கும் திருவெரும்பியூர். இதுதான் இறைவனுடைய எளிமைத்தன்மை. அதுபோல என்ன சொல்றாரு? வைத்தாய் வாங்காய் வானோர் தேவர்கள் வந்து கும்பிட போனால் கூசு மலர்பாதம்னா டக்குன்னு கால் எடுத்து ஒழிச்சுக்கிட்டு வரான் சிவபெருமான். பண்டிதமணி சொல்றார், என்ன காரணம்னா அடுத்த நிமிஷம் வரங்களை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதா? ஆனால் மனிதர்கள் கும்பிட்டா என்ன செய்வதில்லை? வரம் கேட்பதில்லை. என்கிட்ட ஒரு ஈரோட்டில் ஒரு அடியார் கேட்டார், குழந்தைகள் வந்து அரியா பருவத்தில் ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அவங்க வீட்டில் பண்ணுறதா வந்து சொன்னாங்க, பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சிலர் கண்டிக்கிறாங்க. நாங்கள் ஏன் கண்டிக்கிறாங்கன்னு கேட்டேன். குழந்தைகளுக்கு அந்த அதனுடைய மதிப்பெல்லாம் தெரியாது, அது எப்படி பூஜை பண்ணலாம், குழந்தைகள் சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்னேன், நீங்கள் பூஜை பண்ணுறதை விட குழந்தை பண்ணுறது சாமிக்கு பிடிக்கும். நீங்கள் பூஜையை பண்ணிவிட்டு 7 வரங்கள் கேட்பீங்க, அந்த குழந்தைக்கு எதுவும் தெரியாது, வரம் கேட்க தெரியாது. அதுக்கு சாமிக்கு எந்த பூஜை தான் பிடிக்கும்? குழந்தை பூஜை பிடிக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு அது பூஜை பண்ணிட்டோம், நாம் சாமிகிட்ட எதையாவது கேட்கணுங்கிறது என்ன செய்யாது, தெரியாது. அதனால தான் வானோர் அறியா மலர்ச்சேவடி யானை முத்தா. முத்தா என்றால் அதாவது நாம் வந்து சாதனம் பண்ணி வீடு பேறு அடைகிறோம். இறைவன் அடிப்படையிலேயே ஜீவன் முக்தனா, இறைவன் அடிப்படையிலேயே அழுக்கற்றவனாக இருக்கிறான். அழுக்கற்றவன்கிறது தான் முத்தன், அனாதி முத்தன். இறைவன் இருக்கும் போதே முத்தனாக இருக்கிறான், நாம பிறந்து முத்தனாகிறோம். அதான் இறைவனுக்கு பேரு முத்தன். முத்தா உந்தன் முகவழி நோக்கி முறுவல் நகை காண. நான் உன்னுடைய முகத்தை பார்க்கணும், முகத்து ஒளியை பார்க்கணும், நீ சிரிக்கிறத பார்க்கணும். அத்தா, அத்தானா தந்தையே, அத்தா சால ஆசைப்பட்டேன். நான் இந்த ஆசை எனக்கு ரொம்பவே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாரு, சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொல்வதை சொல்லி நாம் நிறைவு செய்து ஆன்மீக பேரவை தலைவர் நல்லாசிரியர் திருமதி கலாவதி சிவசண்முகம்மா அவர்களுடைய உரையோடு நாம் வகுப்பை நிறைவு செய்வோம். சிவாய நம. இந்த பையில இடம் இல்லைன்னா அந்த பையில வச்சுடுங்க. டீச்சருக்கு கொடுங்க மைக்.